வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள nagercoil க்கு அருகில் இருந்த theroor இல் பிறந்த தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் tamilvel umamaheswaran அவர்களால் kavimani என்று பட்டம் பெற்றவர். nanjil நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், aasiyajothi, kulanthaichelvam, keerthanaigal, uraimozhigal, malarummalaiyum போன்ற பல நூல்களை எழுதியுள்ளார். கல்வெட்டு ஆராய்ச்சிகள், பழங்கால ஓலைச்சுவடிகள் பற்றிய ஆய்வுக் கட்டுரைகள் என்று பல படைப்புகளை தந்தவர் kavimani தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் படித்தது nagercoil கிறித்தவ கல்லூரியில். படிப்பிற்கு பின் கோட்டாறு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். அந்த பள்ளியில் தலைமை பொறுப்பில் இருந்த watts ammaiyar அவர்கள் விநாயகம் பிள்ளையின் ஆற்றல் கண்டு திருவனந்தபுரம் மகாராஜா பெண்கள் கல்லூரியில் தமிழ் விரிவுரையாளர் பணி காலியாக இருப்பதை அறிந்து அப்பணிக்கு kavimani தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை நியமிக்கும்படி கல்வித்துறைக்கு பரிந்துரைத்தார். அவரின் பரிந்துரை ஏற்கப்பட்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கல்லூரி விரிவுரையாளர் ஆனார். கிறித்தவம் என்றுமே உயர்வு தாழ்வு பார்த்ததில்லை. கிறித்தவம் என்றுமே சாதி மதம் பார்த்ததில்லை. கிறித்தவம் அனைவரையும் அன்பாகவே பார்க்கிறது. அந்த அன்பு அன்றும் இருந்தது, இன்றும் தொடர்கிறது. இதற்கு முடிவில்லை. நன்றி, வணக்கம்.